இரத்த உறவுகள் என்ற அடிப்படையில் சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தாய் நல்லா கவனிக்கிறோம், தந்தையை நல்ல முறையில் கவனிக்கிறோம், சகோதர சகோதரிகளை கவனிக்கிறோம், எனவே இரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கிறோம். நிறைய பேர் இரத்த உறவுகளை முறித்து நடக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் தாயுடைய சகோதரிகளோட தொடர்பே இல்லை. வர்ற கணக்கில் தாயுடைய சகோதரர்களோட தொடர்பே இல்லை, தந்தையுடைய சகோதரிகளோடு தொடர்பே இல்லை, தந்தையுடைய சகோதரர்களோடு தொடர்பே இல்லை. இவர்கள் அந்த இரத்த உறவை பேணி நடக்கவில்லை. அதான் உண்மை. அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தஅல்லமு மின் அன்சாபிக்கும் மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும். உங்களது பரம்பரைகளில் உங்கள் பரம்பரைகளை கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களோடு சேர்ந்து நடப்பதற்காக. ஹதீஸ் என்ன? தஅல்லமு மின் அன்சாபிக்கும், உங்களது நசபுகளை நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். மா தஸிலூன பிஹி அர்ஹாமக்கும், உங்களது உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்வதற்காக. யாரு பெரியம்மான்னு தெரிஞ்சு வச்சுக்கங்கன்றான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு பெரியம்மான்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு சேர்ந்து நடக்கலாம்.